அனிதா, ஒரு டீ போட்டு கொண்டு வா.
இப்பதான் எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்து உட்கார்ந்தேன். சரி சத்த நேரம் சீரியல் பார்க்கலாமேன்னு. ஏன் தான் இப்படி பொறுக்காம திரியுவீங்களோ?
எனக்கு என்னைக்காவது ஒரு நாள் தான் லீவு கிடைக்குது. வீட்டில் ஒரு நாள் தான் இருக்கேன். ஒரு டீ போட்டு கொடுக்க சொன்னா அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்காது அனிதா. போய் டீ போட்டு வா போ.
ரொம்ப பேசாத, போட்டு வந்து தொலைகிறேன்.
போ போ, அப்படியே இந்த ரிமோட்டை கொடுத்துட்டு போ.
எப்படி ஒய்யாரமா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கிறான் பாரு முழியாங்கண்ணே. இந்தா டீயு ஏத்து.
என்னது, என்ன சொன்ன? ஏத்தா?
எதுக்கு இப்படி ஏத்தி வச்சிருக்கிறீங்க டிவி சத்தத்தை? குறைங்கன்னு சொன்னேன்.
அனிதா, வர வர உன் பேச்செல்லாம் ஒன்றும் சரியில்லை பாத்துக்க. ஆமா, டீ கேட்டா டீ மட்டும் தான் கொண்டு வருவியா? ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வா, ஒரு பவுல்ல போட்டு போ.
எந்த சுனாக்ஸ் வாங்கி வச்சிருக்கிற வீட்டுல சுனாக்ஸு? அந்த குழந்தைய திங்கிறக்கு ஒரு தீனி இல்லை. முதல்ல ஒரு நாலு பேக்கெட் முறுக்கு பிஸ்கெட் எல்லாம் வாங்கிட்டு வந்து வைங்க, அப்புறம் கேட்கலாம் சுனாக்ஸு.
என்னமோ நான் ஸ்நாக்ஸ் வாங்கி தராத மாதிரி நீ திங்காத மாதிரி தான் பேசுற. கையில காசு இல்ல, சம்பளம் வரட்டும் நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
நானும் ஒவ்வொரு தடவையும் சுனாக்ஸ் கேட்கும்போது சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நீயும் ஒவ்வொரு மாசமும் சம்பளம் வரட்டும் சொல்லி ஓட்டிட்டு தான் இருக்கிற. நீ முதல்ல டீயை பிடிப்பா, நமக்கு பேச பேச டென்ஷன் வந்து தலைக்கடிக்குது. இந்தா வந்துருச்சு போனு. வீட்டில் இருக்கிறதே ஒரு நாள் தான். இவனுங்களுக்கெல்லாம் ஏன் தான் இப்படி மூக்கு வேர்க்குமோ? எங்கேயாவது ஒன்று கூட்டிட்டு போறதுக்குன்னே திரியிறானுங்க.
அனிதா, போன் அட்டன் பண்ண போறேன், கொஞ்சம் வாயை மூடிட்டு நில்லு. ஹலோ,
இது ஒன்று மாட்டிக்கிற காதில் செகிட்டு மிஷின் ஆட்டம் ஒன்று.
சொல்லுடா சுரேஷு. அப்படியா? ஆ, சரி இரு, உடனே வர இரு. ஆ வர வரேன். அனிதா,
இன்னைக்கு என்ன கதை சொல்லிட்டு போறேன் நான் பார்க்கறேன், கதையை சொல்லு.
கதையும் இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் அவசரமா வெளியில போகணும், நான் போயிட்டு வந்துடுறேன்.
போட்டு வச்சு டீ என்ன பண்றது? உன் மூஞ்சிலேயே ஊத்துறது.
ஆ டீயா? ஆ இருக்கட்டும் அனிதா, நான் வந்து சூடு பண்ணி குடிச்சுக்கிறேன், நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு. சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
போ போ. இனி இந்த ஜென்மத்துல என்கிட்ட நீ டீ போட்டு வாங்கி குடிச்சிருவ.
வாங்க சார், என்ன சார் வேணும்? கேக் வேணும். என்னென்ன ஃப்ளேவர்ல இருக்கு? எல்லா ஃப்ளேவருமே இருக்கு sir. Vanilla, chocolate, red velvet cake, அப்புறம் ப்ளூபெர்ரி எல்லாமே இருக்கு. உங்களுக்கு என்ன சார் வேணும்? இவ்வளோ ஐட்டம் இருக்கா? எனக்கு ஒயிட் ஃபாரஸ்ட் வேணும். நாளைக்கு வேணும், ஒய்ஃபுக்கு பர்த்டே, அது ஆர்டர் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். ஆ ஓகே சார், உங்கள் ஒய்ஃப் பேர் மட்டும் சொல்லுங்கள், எத்தனை கேஜ் வேணும்னு சொல்லுங்கள். ஒய்ஃப் பேர் வளர். ஆ ஓகே சார், எத்தனை கிலோவில் உங்களுக்கு ரெடி பண்ணணும் கேக்கு? ஒரு கிலோவில் ரெடி பண்ணிடுங்க சார். மினிமம் டூ கேஜில் இருந்து தான் சார் ஸ்டார்டிங்கு. அப்படிங்களா? டூ கேஜ் எவ்வளோ?
சுரேஷு வரக்கு இவ்வளோ நேரமாடா உனக்கு? வீட்டில் சொல்லிட்டு வர வேண்டாமா? ஆமா, எதுக்கு வர சொன்னீங்க? இரு சொல்றேன். ஓகே, டூ கேஜிலேயே ரெடி பண்ணிருங்க. ஓகே சார், அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போங்க சார். டோட்டல் ப்ரைஸ் எவ்வளோ? Two thousand six hundred sir. நீங்கள் ஒரு தௌசண்ட் ருபீஸ் அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் சார். ஆ அப்படிங்களா? சரி ஓகேங்க, நான் அட்வான்ஸ் பண்ணிடுறேன். வெயிட் சார், நான் பில் புக் எடுத்துகிட்டு வரேன். ஆ ஓகேப்பா. யாருக்கிட்ட ரெண்டு கிலோ கேக் ஆர்டர் பண்ணிட்டு இருக்க? வளருக்கு நாளைக்கு பர்த்டே, அதுதான் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியா? ஆ அப்ப சரி சரி. ஜெனி,
ராஜ்,
ஜெனிஃபர், நீ என்னம்மா இங்க?
ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போலான்னு வந்தேன் குழந்தைங்களுக்கு.
ஓ சரிம்மா சரிம்மா.
ராஜ், என்ன இங்கே வந்திருக்கே?
ஆ, சுரேஷ் கூப்பிட்டா, வளருக்கு நாளைக்கு பர்த்டே வாமா, கேக் ஆர்டர் பண்ற கூப்பிட்டா, அதனால தான் ரெண்டு பேர் வந்தோம்.
ஆ, வளருக்கு பர்த்டேவா? ஆ okay okay.
Madam, என்ன மேடம் வேணும் உங்களுக்கு?
எனக்கு பிளாக் ஃபாரஸ்ட் நாலு பீஸ் கேக் பேக் பண்ணிருங்க. அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு சிப்ஸ் ஒரு half K G, Nendra chips half K G, அப்புறம் ஐஸ்கிரீம் இருந்தால் ஒரு ஃபேமிலி பேக் ஒன்று கொடுத்துருங்க.
சுரேஷ், இந்த பக்கம் வந்து நில்லுடா. ஆஹா, வா வா. ஓகே மேம், நான் பேக் பண்ணிட்டு வரேன்.
அப்புறம் ராஜ், ஃபேமிலில எல்லாம் எப்படி இருக்காங்க? அப்புறம் ராஜ், ஃபேமிலில எல்லாம் எப்படி இருக்காங்க? உன் லைஃப் எப்படி போகுது?
எங்க ஜென்னி, நிம்மதியே இல்லை வாழ்க்கையில. கரெக்டான லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணியிருந்தா என் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்.
என்ன ராசு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. பின்னால ஒரு சுரேஷா?
ஏன் ராஜ் அப்படி சொல்ற? அனிதா நல்ல பொண்ணு தானே, அவளுக்கு என்ன குறைச்சலு?
ராஜா அழுத்தம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குதே. இவன் பேரு ராசு இல்ல. ம், வட்டார வழக்கே சரியில்லையே. சுரேஷு, ராசு.
நீ செத்தடி மாப்பிளே, சுந்தரி எல்லாத்தையும் ஒட்டு கேட்ட மாதிரி தான் எனக்கு தோணுது. இன்னைக்கு போய் அனிதாட்ட சொல்லி இனிமே நீ நடு ரோட்ல தான் படுக்க போற. சுந்தரிக்கா, ம், வாங்க. எப்பக்கா வந்தீங்க?
ராசு, நீ அனிதாவை கட்டி வாழ்க்கையில நிம்மதியில்னு சொல்லிட்டு இருந்தவர், அப்பவே நான் வந்துட்டேன் பத்துக்க.
ஓ, ஆ, அப்பவே வந்துட்டீங்களா? ஆ, நல்லது நல்லது. ம், சரிக்கா, என்ன வாங்க வந்தீங்க?
அது ஒன்றும் இல்லை ராசு, ரசம் மிச்சனா கடிச்சுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதை ஒரு ஐம்பது கிராம் மிச்சர் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ஐம்பது கிராம் மிச்சரா? அவ்வளோலாம் தரமாட்டாங்க.
அப்படியா? அப்பனா இருபத்தஞ்சு கிராம் தருவாங்களா?
அக்கா அவ்வளோ கம்மியெல்லாம் தரமாட்டாங்க. கடை பார்த்தீங்கல்ல, இது என்ன பொட்டி கடைன்னு நினைச்சீங்களா? பேக்கரி. ஒரு கால் கிலோ அந்த மாதிரி வாங்கினதை தருவாங்க.
கா கிளாவா? அந்த அளவுக்கு நான் காசு கொண்டு வரலையே.
ஆ அக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அரை கிலோ வாங்கிட்டு போங்க. நான் காசு கொடுத்துட்றேன். ஆனால் இங்கே நடந்தது மட்டும் நீங்கள் அனிதாட்ட சொல்லாதீங்க. நான் வந்துட்டு எதனால சொல்லிட்டு இருந்தேன்னா, என் மனசுல இருக்கிற ஒரு சின்ன ஒரு சங்கடம்னு வச்சுக்கோங்களேன், சொல்லிட்டு இருந்த ஜென்னிஃபர்கிட்ட நீங்கள் எதுக்கும் சொல்லிக்காதீங்க அங்கே.
அப்படியா? சரி ராசு, என்னை பொறுத்தளவுக்கு யாருக்கும் சங்கடம் இல்லாமல் போய்க்கணும், அவ்வளவுதான்.
மேடம் இந்தாங்க மேடம், உங்களுக்கு பேக் பண்ணியாச்சு.
Thank you தம்பி.
மேடம் உங்களுக்கு என்ன மேடம் வேணும்?
எனக்கா தம்பி ஒரு ஒன்றரை கிலோ மிச்சரு, பால் ஸ்வீட் இருந்தால் ஒரு ஒரு கிலோ போட்டிருப்பா.
சுரேஷ் ஐம்பது கிராம் மிச்சர் தாண்டா வாங்க வந்தது, இது என்னது பத்தாயிரம் இழுத்து விட்டுருவாங்களாட்டு இருக்குது. வேற வழி இல்லடா, வாங்கி கொடுத்துதான் ஆகணும். உன்னை பார்த்து எனக்கு சிரிப்பா வருது. ஓகே மேடம், வெயிட் பண்ணுங்க, கொண்டு வரேன். எல்லாம் என் தலை இழுத்துடா. சரி பரவாயில்ல விடு, இது சும்மா டிப்ஸ் மாதிரி தான், நம்ம செலவு பார்த்துக்கலாம்.
ஆமாம் சுரேஷு, நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு வந்தீங்க கடைக்கு?
ஆ சுந்தரிக்கா, நாளைக்கு வளர்க்கு பர்த்டே, கேக் ஆர்டர் பண்ணலான்னு வந்தோம். சர்ப்ரைஸாக கேக் வெட்டுறதுக்கு. நீங்கள் வளர்ட்டையோ வேற யார்ட்டையும் சொல்லிடாதீங்கக்கா.
அப்படியா? வளருக்கு பிறந்த நாளா? ஆ சரி சரி. கேக்கு எத்தனை மணிக்கு வெட்டுவீங்க? நான் கரெக்டாக வந்துடுறேன்.
கடவுளே, தனியாக சர்ப்ரைஸ் பண்ணலான்னு நினச்சேன். என் வாய் தான் வேணாம், பேசாமல் சும்மா வந்தேன்னு சொல்லியிருக்கலாம். அக்கா சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்குக்கா, அதனால நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் கேக் வெட்ட போகிறோம். நீங்கள் மறுநாள் காலையில் வாங்க, எதுக்கு அந்த டைம்ல ரிஸ்க் எடுத்து வரீங்க?
என்ன சுரேஷு ரசுக்கு, நான் எடுக்காத ரசுக்கா? அதெல்லாம் பிள்ளையில பத்து மணிக்கு தூங்க வச்சுட்டு பதினொன்று நாற்பத்தஞ்சுக்குள்ள வந்துடுவேன் சரியா? நான் கரெக்டாக கதவு தட்டுற, நீ திறந்துரு.
ஆ சரிங்கக்கா, அது வரைக்கும் யார்ட்டையும் சொல்லாதீங்க.
யாருக்கிட்டையும் சொல்லலை சுரேஷு. அனிதா, கொழுந்து, அப்புறம் மீனாக்கா, ராணியக்கா, அப்புறம் யாரு பரட்டை, இவங்களை மட்டும்தான் கூட்டிகிட்டு வருவேன்.
என்ன பார்த்தா சிரிச்ச, நாளைக்கு உன் பொண்டாட்டி உன்னையும் பார்த்து ஊரே சிரிக்க போகுது. ஆ வாங்கக்கா வாங்க, அதனால என்ன, இன்னும் யாரெல்லாம் இருக்காங்களோ கூட்டிட்டு வாங்க. மேடம்.
சொல்லுப்பா.
ஆ மேடம் உங்களுக்கு ரெண்டாயிரம், அவங்களுக்கு வந்துட்டு ஏழ்நூறு.
தம்பி பிள்ளை மட்டும் சொல்கிற, பொருளை கொண்டு வரல.
அதை கொண்டு வரேங்க்கா, அதை எடுத்து வச்சு கொடுக்கறதுக்கு மறந்துட்டு இருங்க.
ராஜ்.
சொல்லு Jeni.
Raj, thousand five hundred தான் கொண்டு வந்தேன், டூ தௌசண்ட் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் கடன் தெரியா?
என்ன ஜெனி கடன் அது இதுங்கிற, உனக்கு என்னெல்லாம் வேணுமோ வாங்கிட்டு போ. டூ தௌசண்ட் தானே, ஆஃப்டர் ஆல் டூ தௌசண்ட் நான் கொடுக்க மாட்டேனா, நீ வாங்கிட்டு போ.
எதுக்கு ராஜ், நானே கொடுத்துக்கிறேன். ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் கொடு, நான் உனக்கு ஜிபே பண்ணுறேன்.
ஜெனி, எனக்கு நேற்று தான் சேலரி ஹைக் ஆயிருக்கு. அதுக்கு நான் உனக்கு கொடுக்குற ட்ரீட்டு இது, வாங்கிட்டு போனி.
என்ன இந்த ராசு இவ்வளோ தாராளமாக இருக்கிறான்? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் ஒரு நாலாயிரத்துக்கு வாங்கியிருப்பனே. அவசரப்பட்டு போட்டோம். சரி இருக்கட்டும், ஒரு நாள் உதவும்.
ஓகே ராஜ், எப்படி நான் சொன்ன நீ கேட்க மாட்ட. ம், சரி நீ பில் பே பண்ணிரு, நான் போயிட்டு வரேன். பாய்.
ஆ ஓகே ஜெனி, பாய். ஃப்ரீயாக இருக்கும்போது கால் பண்ணு.
ம், போயிட்டு வரேன் சுந்தரி.
ஐயா செனிப்பரு, நீயே டூ வீலர்ல தானே வந்திருப்ப. என்னை அந்த முக்கில் இறக்கி விட்டுட்டு போயிடுறியா? நான் சாப்பிட சாப்பிட எச்சிக்கையோட எந்திரிச்சு வந்துட்டு தொட்டுக்கிறக்கு ஒன்றும் இல்லைன்னு இறக்கி விட்டுட்டு போயிரு செனிஃபரு.
சீ, இவன் இப்படி இருக்கா? இவளெல்லாம் வண்டியில கூட்டிட்டு போகணுமா? ஆ சரி சுந்தரி, நான் இறக்கி விட்டுறேன். முக்கில் தானே, கை கழுவிட்டு வா போலாம்.
ஐயோ செனிஃபர், அது காத்துக்கே கையெல்லாம் காஞ்சு போச்சு. வீட்டுக்கு போய் நார வச்சு தேய்ச்சாதான் சோறு போகு கையில இருந்து.
தூ கருமம்.
சரி சுந்தரி, நான் போய் வண்டி எடுக்கிறவா.
சரி ராசு, சுரேஷ், அப்புறம் போயிட்டு வரேன். பன்னெண்டு மணிக்கு தானே கேக்கு வெட்டுற? பதினொன்னே முக்காலுக்கு டான்னு நான் அங்கே இருப்பேன். ஆ, சரி போயிட்டு வாரேன்.
ஏய், என்னடா இந்த அக்கா இப்படி இருக்குது, கையும் கூட கழுவாம எந்திரிச்சு வந்திருக்குது. அதான் பாரு, நம்ம ஒய்ஃபோட சேர்க்கையெல்லாம் பாத்தியா? இதுல வேற இந்த வளர ஆவுன்னு இந்த அக்காட்ட இருந்து குழம்பு வேற வாங்கிக்கிறோம். முதல்ல சொல்லி வைக்கணும் சேர்க்கையை கட் பண்ண சொல்லி.